ம் கவர் பண்ணு கவர் பண்ணு, இதை கவர் பண்ணு. இதுதான் போகணும்.
இந்த கண்ணாடி மாளிகை.
இங்கெல்லாம் இந்த கல்லுக்குள்ளேயே ஸ்பீக்கர் வச்சிருக்காங்க. பேசிட்டு இருக்கிறேன்.
ம்
சொல்லுவாங்கல்ல.
அது மம்மி ஊட்டுவாங்க. போமே. கடுப்பாதான் இது.
அதான் இருக்கு இப்ப அங்க பாப்போம்.
பாத்திரி குழந்தை ஒழுங்கு ஒழுங்கா வச்சிருந்தா.
இல்ல அப்படியே இந்த மாதிரி பேபி ஒரு ஐடி கார்டு ரிட்டையர்டு பர்சன் கொடுத்தா என்ன பேபி?
ம் ம்
காந்திஜி கிட்ட எடுத்துக்கலாமா ரெண்டு பேரு?
போட்டுக்கிறியா செருப்ப?
அவர் நமக்காக கஷ்டப்பட்டாருல. ஆ சரி, இனிமே அதோடய அலையணும்.
ஆமாம்,
அவன் தந்து தொலைய மாட்டேங்கிறான் பேபி.
என்கிட்ட இருக்குது இவ்வளோ, நான் தரேன் புள்ள உனக்கு. அவங்கக்கிட்ட கொடுத்துட்டேனே. ஆமாம்மா, நான் ஒன்று ஆன்லைனில் வாங்கி பழசு வச்சுருக்கிறேன்.
என்ன பேபி அடிக்குது இந்த மியூசிக்கு? அப்புறம் நீங்கள் உட்காந்துக்கலாம். ஏய்ப்பா இது பாரு, இது என்னது இது?
என்ன பழம்?
இந்த பாரு, திருவோ தமிழ்லையும் இருக்கு.
என்ன பழம்?
எடுத்தோன்னே இதை வச்சுட்டாங்க, திருவோடு தூக்கணும்னு. வீடியோவில் எடுத்துட்டு இல்லை பேபி. கூந்தல் பனையா இது பேர், ஸ்டைல் பாம். எல்லாம் தெரிஞ்சவங்க நாட்டுக்கு இருக்குது. மியூசிக் நல்லா இருக்குல்ல?
ஆ ம்
இசை பூங்கா இதுதான். தொடர் வளைவு பாதை, பெர்கோலா பேர். அவங்க இதெல்லாம் படிப்பாங்க பேபி.
ம் ம்
எக்ஸாமுக்கு பெர்கோலா டிஸ்கிரைப்பும்பாங்க.
ம்
போச்சு, டிஸ்கிரைப் பண்ண வேண்டியதான். Outside food not allowed, inside the park. Okay
நமக்கு கிரானைட் போட்டு
சரி வா, இன்னொரு நாளைக்கு வரலாம். இன்னைக்கும் நமக்கு டைமு. இங்கேயே சாப்பிட்டுக்கிட்டு அவனை அப்புறம் சாப்பிட்டுக்கிடாப்பான்னு சொல்லிடு. இல்லை சாப்பிட்டுக்க சொல்லவா? நம்ம கேன்டீனில் உட்காந்தோம்னா அவங்ககிட்ட சாப்பிட்டுக்கிறியப்பான்னு சொல்லிடலாம்.
ம்
இது இது அழகா இருக்கு.
ஆர்கிட்.
ஆ ஆர்க்கிட். ம் பார்ப்போம். ஆர்ச்சிட்டோரியம் உள்ளே போடு. வா பேபி, உள்ளே போது வா.
ஸ்கூல்ல இருந்து ஒரு பசங்க
இதுதான்
இதானா?
ம் எடுத்து பார்க்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, ஏ ஃபஸ்ட்டு ஆர்டிஃபிஷியல் ஒரு ரவுண்டு வேகமாக வா, அப்படியே வீடியோ எடுத்து. ஆர்க்கிட் மெயின்டைன் பெஸ்ட் அட்டாக் வராமல் பார்க்குறாங்க பாரு. டென்ட்ரோபியம் இதெல்லாம். ஓ ஹோ ஹோ ஹோ.
ஆ இதுக்கே
அக்கா வா. ஐயோ ஆசையாக இருக்குக்கா. அம்மா ஃபோட்டோ எடுக்கலாமா ரெண்டு பேரும்? நான் டெப்டி டைரக்டர் வைக்கக்கூடாதுன்னு இது ஸ்பாஞ்சு மாதிரி போகுது.
என்ன சொன்னாங்க?
வா சூப்பராக இருக்குதுக்கா. அவ சொன்னால
ஆ ஆ நிற்கிறியாப்புல?
ஏசி போட்டிருக்கான்.
நீ நில்லுப்புல, வெறும் வீடியோவா எதுக்கு புள்ள எடுக்கிறது?
நிற்கிறேன் நிற்கிறேன்.
அப்படி எப்படி?
இல்ல
ஆ
இது வேடிக்கை பாரு.
ம்
இதுக்கு பேர் என்னமோ சொல்லுவாங்க, மறந்துட்டு பாரு, டக்குன்னு வர மாட்டேங்குது. இது பேர் ஆந்தூரியம். ஆர இதெல்லாம் ஆந்தூரியம் இப்படி வர்றது.
ஆ
இருக்கு.
ஆ
போகக்கூடாது.
சூப்பர்.
இது பார்த்தியா? எடு ரெண்டு பேரும் முள்ளு குத்திடுவா. அழகு இதுக்கு தண்ணியே தேவையில்லை.
இங்கே நில்.
வா பேபி, உள்ள போகுது வா.
ஸ்கூல்ல இருந்து ஒரு பசங்க.
இதானா?
ம் எடுத்து பார்க்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, இது இப்போ பஸ் ஸ்டாண்டில் அட்டிகல்ச்சர் ஒரு ரவுண்ட் வேகமாக வா, அப்படியே வீடியோ எடுத்து ஏன் மெயின்டைன் பண்ணுறாங்க. செஸ்ட் அட்டாக் வராமல் பார்க்குறாங்க பாரு. ரெண்டு ரூபா பிஎம் இதெல்லாம். ஓ ஹோ ஹோ ஹோ. வா, அம்மா ஃபோட்டோ எடுக்கலாமா ரெண்டு பேரும்? நான் டெப்டி டைரக்டர் வைக்கக்கூடாதுன்னு என்ன ஸ்பாஞ்சு மாதிரி போகுது.
ஆ, என்ன சொன்னாங்க?
அப்பா சூப்பராக இருக்குதுக்கா. அவ சொன்னால
ஆ ஆ நிற்கிறியாப்புல?
ஏசி போட்டிருக்கான்.
நீ நில்லுப்புல, வெறும் வீடியோவா எதுக்கு புள்ள எடுக்கிறது?
நிற்கிறேன் நிற்கிறேன்.
அப்படி எப்படி?
நீயே
ஆ
இது வேடிக்கை பாரு.
ம்
இதுக்கு பேர் என்னமோ சொல்லுவாங்க, மறந்துட்டேன் பாரு, டக்குன்னு வர மாட்டேங்குது. இது பேர் ஆந்தூரியம். நாரை இதெல்லாம் ஆந்தூரியம் இப்படி வருது.
ஆ
அட்டகாசமான ரேட்டு
ஆ
போடக்கூடாது.
சூப்பர்.
இது பார்த்தியா? எடு ரெண்டு பேரும் முள்ளு குத்திடுவா. அலர்ஜி ஆகும். இதுக்கு தண்ணியே தேவையில்லை.
இங்க நில்.
அது அங்க அது அது அந்த வெள்ளை கலர். இங்க இருந்தா பார்த்து.
யா வா, அப்படியே போமா.
எப்படி நம்ம கேட்கறது? இந்த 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 ம்ஹும். தோல் மேலே கீழ் மேலே எல்லாம் வந்து உட்காந்துக்கும்.
அந்த ஸ்டீமர் ஆவால.
அது வேற கையை கொத்திட்டு போகுது புள்ள. கீழே போட்டுரு, கீழே போட்டுரு.
ஃபுட்டு கொடுப்பாங்க அங்கெல்லாம். ரொம்ப குட்டி குட்டி வச்சிருக்காங்க பாருங்க. இது பெருசு கொடுத்துருக்காங்க.
வாங்க, நம்ம அப்படியே வந்தா.
ஆ அரிசி இதோட என்ன போட்டோ எடுத்தீங்க இந்த பேர்டோட.